en samayal arayil இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கேரளா ஸ்டைல் காராமணியும் பரங்கிக்காயும் வச்சு ஒரு அவியல் மாதிரி. கிட்டத்தட்ட அது குழம்பு மாதிரி தான், அதை யூஸும் பண்ணிக்கலாம், சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கும் வச்சுக்கலாம். அதே கூட நல்ல புடலங்காயை வச்சு ஒரு தயிர் பச்சடி ரைத்தா மாதிரி ஒரு அவியல், அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய் வச்சு பண்ணால் தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி இந்த காராமணி வந்து இந்த இதோட கூட இந்த பரங்கிக்காயோட நல்ல ஒரு இதுவாகும். காராமணி இன்றைக்கி நான் சேர்க்க போகிறது சிகப்பு காராமணி. அதுவே உங்கள்கிட்ட வெள்ளை காராமணி கிடச்சதுன்னா அதை உபயோகப்படுத்திக்கலாம். காராமணி மட்டும் நல்லா வறுத்துட்டு அதை நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வேக வச்சுக்கலாம். இல்லை அல்லது நல்லா வறுத்துட்டிங்கன்னா வேக வச்சும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டிஷ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது இந்த காராமணி பரங்கிக்காய் கார அவியல். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காராமணி பரங்கிக்காய் அவியல் செய்ய தேவையான பொருட்கள்: பரங்கிக்காய் ஒரு துண்டு, தோல் நீக்கி சிறு துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும். காராமணி பயறு வறுத்து ஊற வைத்து வேக வைத்து கொள்ளவும். அரைத்து கொள்ள தேங்காய் துருவல் அரை கப், காய்ந்த மிளகாய் எட்டு, பூண்டு மூன்று பற்கள். தாளிப்பதற்கு தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு, கடுகு ஒரு டீஸ்பூன், பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் அரை கப், பொடியாக நறுக்கிய பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இந்த பரங்கிக்காய் காராமணி அவியலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம் இல்லையா? இதுக்கு ஒரு பேன், ஒரு அதாவது ஒரு கடாய் அடுப்பில் போட்டு அதில் ஒரு ரெண்டு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு கப் முதல்ல விட்டுக்கலாம், அப்புறம் தேவைன்னா ஊற்றிக்கலாம். நான் அந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதில் பரங்கிக்காயை இதோட போட்டுடலாம். இது இது பாட்டுக்கு கொஞ்ச நேரம் வேகணும், வேகட்டும். இந்த காராமணி பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா வறுத்துட்டு நல்ல வெறும் கடாயில் நல்லா படப்படன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துட்டேன். வறுத்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலஞ்சு விசில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை இதோடு சேர்க்க போகிறோம். இது வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம் பரங்கிக்காய். அதே சமயம் இந்த காராமணியை வேக வச்சு எடுக்கிறோம் இல்லையா, கட்டாயம் குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி நமக்கு மீறும். அந்த தண்ணியை ரசம் வச்சிங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவரும் சரி, அந்த டேஸ்ட்டும் சரி. ஆனால் தண்ணியோட கலர் சிகப்பாக காராமணியாக இருந்தால் கொஞ்சம் மட்டாக இருக்கும், ஒரு மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதே வெள்ளை காராமணியாக இருந்தால் கலர் நல்லாயிருக்கும், ஒன்றும் தெரியாது. ஆனால் ரசம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதில் ரசமும் வச்சு பழகி பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இதுக்கு நம்ம ஒரு நாலு சமனை வறுத்து அரைக்கணும். ஒரு பேன் அடுப்பில் போட்டுட்டு நம்ம இது காரத்துக்கு காஞ்ச மிளகா சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த காஞ்ச மிளகாய் இதில் வறுத்துட்டு அரைக்கணும். நல்ல ஓரளவு கொஞ்சம் நல்லா வாசனை வரா மாதிரி வறுத்தணும். கூடின மட்டும் கலர் மாறாமல் பார்த்துக்குங்க. நல்ல வாசனை மட்டும் நல்லா கமகமாக நல்லா அந்த வறுக்கும்போது வரணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு இப்போ கொஞ்சமாக நான் இதுக்கு வறுக்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன்.
சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதில் மிளகாய் மட்டும்தான் நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். மற்றது எல்லாம் அப்படியே பச்சையாக போட போகிறேன் நான். இந்த பரங்கிக்காய் வந்து சட்டுன்னு வெந்துடும். நான் இப்போ உப்பு சேர்க்கலை, காராமணியும் போட்டுட்டு, ஏன்னா காராமணியில் உப்பு சேர்த்து வேக விட்டுருக்கோம், அதனால் அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அரைச்ச விழுது சேர்க்கும் போது தேவைப்பட்டால் திரும்ப உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. மிளகாயில் நல்ல ஒரு வாசனை வரணும். விடாமல் கைவிடாமல் வறுத்துருங்க. அப்போ தான் வந்து ஒரு பக்கம் செவந்து ஒரு பக்கம் கருகி அப்படி இல்லாமல் இருக்கும். தீயை கொஞ்சம் குறைச்சிடுவோம். இப்போது நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. தீயை கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு நல்லா. இது முதல்ல வந்து நச்சுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறமா ஆற ஆற நல்லா வறுபட்டுருந்தா மடக்குன்னு உடையும். பட் நம்ம எப்படி இருந்தாலும் தண்ணி சேர்த்து தான் அதில் அரைக்க போகிறோம். அதனால் ஓரளவு வறுக்கிறத மட்டும் நம்ம பார்த்துப்போம். இப்போ வாசனை வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கமகமான்னு வாசனை வர ஆரம்பிக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வருது. இதோட ஆஃப் பண்ணிடலாம். நான் அதுக்கு முன்னாடி இது சேர்க்கறதெல்லாம் சேர்த்துடலாம். இதோட மூணே மூணு பல் பூண்டு, இது வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டினதுனால இதுவாக இருக்குது. அடுத்தது தேங்காய், அதோட கொஞ்சமாக கடுகு. கடுகை நான் பொரியெல்லாம் விடலைங்க, சும்மா அதில் கலந்துடலாமேங்கிறதுக்காக வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த பூண்டு, வறுத்த காஞ்ச மிளகா, கடுகு, அப்புறம் தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ நல்லா விழுதாக அரைச்சிடுவோம். இதுக்கு இடையில இது வெந்துட்டு இருக்குது. இது வேகட்டும், நிதானமான தீயில இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த விழுதை நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வறுத்த காஞ்ச மிளகாயும் தேங்காய், அதோட கூட கொஞ்சம் கடுகு, பூண்டு மூணு பல் எல்லாம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பக்கம் பரங்கிக்காவும் நல்லா வெந்தாச்சு. இதில் இந்த வேக வச்ச காராமணி சேர்த்துடலாம். இப்போ இது காராமணி சேர்த்துட்டோம் இல்லையா, அதில் இந்த அரைச்ச விழுது அதை சேர்த்துடலாம். அதோட கூட ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை கழுவிட்டு வச்சுருந்தோம், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் உப்பு நம்ம முதல்ல சேர்க்காம இருந்தோம் இல்லையா, இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா குறைச்ச தீயில கொதிக்கட்டும். இந்த பக்கம் நம்ம தாளித்து கொட்டணும். அதுக்கு கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை நம்ம தாளித்து கொட்டணும். அதுக்கு ஒரு பேன் போட்டுக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் கொஞ்சம் நல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் மெயினாக. ஸோ அதை ஊற்றிருக்கோம். அது காயணும். அதுக்கு இடையில இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து நான் அன்றைக்கி கா அந்த காராமணி போட்டிருக்கேன்னு சொன்னேன். அந்த பரங்கிக்காவும் பார்த்திங்கன்னா பரங்கிக்காயில் ஒரு மைல்டு இனிப்பு கடை வரும். அதனால தான் மிளகாய் இவ்வளோ கொடுத்துருக்கோம். இந்த மைல்டு இனிப்பு பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா மிளகாயை வந்து கூட்டி குறைச்சிக்கிறது நம்மளோட விருப்பம். காரம் பிடிக்கும் அப்படின்னா ஓகே, இல்லைன்னாலும் குறைக்கிறனாலும் குறைச்சிக்கலாம் நல்லா. ஆனால் இந்த அளவுக்கு இருந்தால் அதுக்கு காரம் சரியாயிடும். இப்போ இதில் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் கடுகு கொஞ்சம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வேணும். கடுகு நல்லா பொரியுது. இந்த நேரத்தில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு, அரைச்சது பச்சையாக அரைச்சிருக்கோம், பட் இது வதக்கிறதுக்கும் பூண்டு நம்ம சேர்த்தா நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே கட்டாயம். இதில் இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு, இந்த வெங்காயம் பூண்டோட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரம் வதங்குறது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளேவரே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த பக்கம் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். போதும் குழம்பு. இதுக்கு மேலே அது ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு மாதிரி கடுத்து போன மாதிரி ஆகும் அதிகமாக கொதிச்சுதுன்னா. அதனால் அதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா பொரியணும். இது வதங்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் கருவேப்பிலையை பச்சையாக கிள்ளி போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் ஓரளவு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வதங்கட்டும். அப்போ நல்லாயிருக்கும். அந்த வாசனை நல்ல இதுவாக வரணும்.
இப்போ தான் கிளம்புது பாருங்கள், அந்த வாசனை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ளுது. இது வந்து நீங்கள் சாதாரணமாக சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது போக இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். பட் பெஸ்ட் காம்பினேஷன் கேட்டிங்கன்னா சாதத்துக்கு தான் நல்லாயிருக்கும் இது. அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சாச்சு, வதங்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை இதில் ஊற்றிடுறேன். அவ்வளோதான். ஃபைனலாக ஒரே ஒரு டீஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். இப்போ பரங்கிக்காய் காராமணி அவியல், அவியல் மாதிரி ஒரு குழம்பு இது. ஆக்சுவலாக அவியல் ஏறக்குறைய ஒரு கார அவியல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் சொன்ன மாதிரி சாதம் பெஸ்ட் காம்பினேஷன். அது போக நம்மளோட இது தோசை, இட்லி எதுக்கு வேணால் சுட்டுக்கலாம். குறிப்பாக இடியப்பம், அதுக்கெலாம் அது நல்லா இருக்கும். கூட ஒரு பப்படம் வச்சுட்டு அந்த இடியப்பம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த காம்பினேஷன். இதில் என்ன ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர்னால், அந்த கடுகு அரைக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து இதில் மெயினாக ஒரு வித்தியாசப்படுத்தக்கூடிய ஃப்ளேவர். அந்த ஃப்ளேவர் நிச்சயமாக நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டோம் இல்லையா, அது நல்லா ஒரு பிளேட்டில் டிஸ்பிளேயில் வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா வச்சாச்சு. காராமணி பரங்கிக்காய் கார அவியலுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிக்கும் பொழுது பரங்கிக்காயும் போட்டு வேக விட்டுடணும். இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு காஞ்ச மிளகாய் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதோடு கூட கடுகு, தேங்காய், பூண்டு பல்ல வச்சு அதோட நைஸாக நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச விழுதை இந்த கொதிச்சிட்ருக்க பரங்கிக்காயும் அதோட கூட காராமணியும் சேர்த்ததுக்கப்புறம் இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடணும். ஒரு பக்கம் கடாயை ஆன் பண்ணிவிட்டு அதில் கடுகு, பொடியாக நறுக்கின பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் தூக்கி ஊற்றிட்டு கருவேப்பிலையும் கிள்ளி நல்லா கலந்து போட்டுட்டோம்னா பரங்கிக்காய் காராமணி கார அவியல் தயார்.
இப்போ காராமணி பரங்கிக்காய் கார அவியல் ரெடி பண்ணி வச்சாச்சு. சுட சுட சாதத்தை வச்சு அதை நல்லா கலந்து சாப்பிட்டு தயிர் சாதத்துக்கும் இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இனி அடுத்து நம்ம பார்க்க போகிறது புடலங்காயை வச்சு ஒரு தயிர் அவியல். அது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். புடலங்காய் தயிர் அவியல் செய்ய தேவையான பொருட்கள்: புடலங்காய் நூறு கிராம் மெல்லிய துண்டுகளாக நறுக்கி ஆவியில் வேக வைத்து கொள்ளவும். புளிக்காத புது தயிர் அரை கப், தேங்காய் துருவல் அரை கப், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, பச்சை மிளகாய் ஒன்று, கடுகு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு. இப்போ இந்த புடலங்காய் தயிர் அவியலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு பார்த்தீங்கன்னா புடலங்காய் வந்து நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவு, அதாவது ஒரு சின்ன துண்டு தான் எடுத்துக்கிட்டேன். புடலங்காய் மெல்லிய துண்டுகளை நறுக்கிட்டு கழுவிட்டு நறுக்கிடுங்க. நறுக்கிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து பெசரிட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. குக்கரில் தண்ணி ஊற்றி இந்த த புடலங்காய் வச்சுருக்க கிண்ணத்தை தூக்கி அதுக்குள்ளே வச்சுடுங்க. குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில், ரெண்டுலேருந்து மூணு விசில் விடுங்க. விட்டுட்டு மெதுவாக ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ப்ரெஷரை மெதுவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா முழுக்க வெந்திருக்காது, கொஞ்சம் நறுக்குன்னு வெந்திருக்கும், கிள்ளு பதமாக வெந்திருக்கும். அதே சமயம் கலரும் மாறாமல் இருக்கணும். இதை தாண்டி உங்களுக்கு மெத்துன்னு வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ரெண்டு விசில் விட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அந்த மாதிரி தான் வேக வச்சு கொ எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த கிள்ளு பதம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அப்படி வச்சு அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வேக வச்சு எடுக்கணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு விழுது அரைக்கணும். இது வந்து தேங்காய் வந்து ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகா, அதனால் பெரிய பச்சை மிளகாய் இருந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கங்க, அது போதும். அதோட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, பச்சை கடுகு. நான் வந்து கடுகை பொரிய உள்ள கொள்ள பச்சை கடுகு. இதை வந்து ஒரு விழுதாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நம்ம கலக்கிறத பார்க்கலாம். இதை தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ இந்த அரைச்ச விழுது ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம வேக வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த புடலங்காயை அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். அந்த அரைச்ச விழுது எடுக்கும்போது நம்ம யூஸ்வலாக வந்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுக்காமல் முடிஞ்ச மட்டும் வழித்து எடுத்துருங்க போதும். இதையும் போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். அதோட உப்பு கருவேப்பிலை, தயிர். இது கொஞ்சம் புளிக்காத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. அதுவும் கெட்டி தயிராக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா புடலங்காவோட தன்மை கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும். இதை நல்லா கலந்துட்டிங்கன்னா போது. இப்போ இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறதா இருந்தால் ஊற்றிக்கலாம். அல்லது இதுவே இந்த கன்சிஸ்டன்சி, இந்த அளவு பக்குவம் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போதும். இது வந்து சாதம், அதாவது நல்ல ஒரு வத்த குழம்பு, காரக்குழம்பு சாதம், அதோட கூட ஒரு மோர் குழம்பு சாதம், அப்புறம் சப்பாத்தி, இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த அந்த ஃப்ளேவர், அந்த கடுகோடு அதை அரைக்கும் போது ஒரு ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோட பழைய ஞாபகம் சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து ஒரு சின்ன காம்படிஷன் அங்கே இருக்கிற ஸ்டாஃபுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அது என்ன டிபார்ட்மெண்ட்டுன்னு ஞாபகம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஜட்ஜாக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போன போது நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாம். ஆனால் இது ரொம்ப சிம்பிளாக, அதே சமயம் அப்படி சாப்பிட்ட உடனே திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டுற அளவில் இருந்தது. ஸோ இதுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸும் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ அந்த செஞ்சுட்டு வந்து அந்த லேடி கிட்ட, அந்த அம்மா கிட்ட நான் கற்றுக்கிட்டு வந்து பண்ண ஒரு விஷயம் பல வருஷங்களுக்கு முன்னாடி. இப்போ இப்போ வரைக்கும் இதை பண்ணால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னொன்று என்னென்னா, இதில் ஒரு சின்ன மாற்றம். அவங்க சொன்னது, அவங்க பண்ணது எப்படின்னா, நல்ல பிஞ்சு புடலங்காயை மெல்லிசாக நறுக்கி உப்பு சேர்த்து பெசரி வச்சுட்டு புழிஞ்சு எடுத்து அப்படியே அவங்க கலந்துருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் ஒரு சின்ன வேக்காடு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்போ ஒரு வேக்காடு கொடுத்துருக்கேன். நீங்கள் பிஞ்சு புடலங்காய் கடைச்சி மெல்லிய துண்டுகளை நறுக்கி இந்த மாதிரி உப்பு சேர்த்து புழிஞ்சு வச்சு பச்சையாக பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பண்ணாலும் சரி, இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். Excellent combination. அதுவும் வத்த குழம்புக்கெலாம் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நான்லாம் வந்து ஒரு பவுலில் போட்டு சும்மா சாப்பிட்றதுக்கு கூட சாப்பிட்றது அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் அது. இப்போ புடலங்காய் தயிர் அவியல் தயாராயாச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ஐஸ்கிரீம் அடுக்கிற மாதிரி அடுக்கியிருக்கோம். பார்க்குறதுக்கும் அந்த தயிரோட கலருக்கு, அந்த தயிர் அப்படியே திக்காக இருக்கிறதுக்கும் அதுக்கும் அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது.
புடலங்காய் தயிர் அவியலுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், கடுகு, பச்சை மிளகாய், சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். புடலங்காயை நல்ல ஒரு ஆவி காட்டி வேக வச்சு எடுத்துடணும். ஒரு பவுலில் அரைச்ச விழுதையும் சேர்த்து புடலங்காய், உப்பு, தேவையான தயிர், அதோட கிள்ளிய கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து வச்சோம் அப்படின்னா புடலங்காய் தயிர் அவியல் தயார். ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கணும். என்னென்னா, இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து இந்த நீட்டு புடலங்காய். நீங்கள் என்ன தான் சொல்லுங்க, அந்த நீட்டு புடலங்காயில் இருக்கிற அந்த டெக்ஸ்சரும் சரி, அந்த டேஸ்ட்டும் சரி, நிச்சயமாக அந்த குட்டை புடலங்காயில் வர்றது இல்லைங்க. அது இப்போ இப்போ வந்து பெரும்பாலும் க மார்க்கெட்டில் கிடைக்கிறது அந்த குட்டை புடலங்காய். ஆனால் நான்லாம் தேடி தேடி அந்த நீட்டு புடலங்காய் தான் வாங்குவேன். நீங்கள் அதில் பொரியல் பண்ணாலோ, கூட்டு பண்ணாலோ, இந்த மாதிரி பண்ணாலோ எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடியது. சட்டுன்னு வெந்துடும். அதுக்கு அந்த வாசனை, அது வேகும் போதே ஒரு வாசனை வரும் பாருங்க, அது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த புடலங்காய் நல்லா இருந்தாலும் அந்த நீட்டு புடலங்காய்க்கு இருக்க தன்மை இதில் இல்லை. அதனால் இது நீ இந்த மாதிரி நீட்டு புடலங்காய் கிடச்சிதுன்னா இதை பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சரி, இது வந்து புடலங்கால தான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு காய் கொஞ்சம் வித்தியாசப்படுத்திக்கலாம். வெள்ளரிக்காய் அதுவும் இது நல்லாயிருக்கும். அடுத்தது பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் இருக்குது இல்லையா, அதுவும் வந்து நல்லா துருவிட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதோட இதே மாதிரி கலந்து பண்ணிங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். அதோட கூட சொரக்காய். மற்ற காய்கள் வந்து இது அந்த அளவு சூட் ஆகாது. இன்னும் ஒரு விஷயம்னா, முக்கியமான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் கீரை. கீரையும் வந்து இந்த மாதிரி, ஆனால் கீரையை வந்து நல்லா வேக வச்சு ஆற வச்சிடணுங்க. அப்போ தான் இதுக்கு நல்லாயிருக்கும். முளைக்கீரை, சிறுகீரை, இந்த ரெண்டு கீரையும் இதுக்கு நல்லா பொருந்தும். பாலக் நல்லாயிருக்கும். அதாவது இந்த பசலைக்கீரை, டெல்லி பாலக்குன்னு இப்போ வருது இல்லையா, அந்த இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கீரைக்கெல்லாம் ஒரு நல்ல வேக்காடு கொடுத்துடணும் கட்டாயம். அது வந்து நீங்கள் இந்த மாதிரி பச்சையாக பண்ணாலாம் நல்லா இருக்காது. ஸோ அந்த நல்ல வேக்காடு கொடுத்துட்டு இதே மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் செஞ்ச ஒரு விஷயத்தில் நிறைய வேரியேஷன்ஸ் சொல்லியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.